என்னது இன்னொருத்தர் செருப்பை நாம் அணிந்தால் என்ன நடக்கிறது பாருங்கள், இனிமேல் யாராவது செய்வீங்க. வாழ்வில் மனிதருக்கும் அத்தியாவசிய பொருட்களில் ஒன்று செருப்பு. இந்த செருப்பை ஏனோ தானோவென்று அணியக்கூடாதாம். ஒரு மனிதன் வாழ்வில் ஒரு வருடத்திற்கு குறைந்தபட்சம் 3 செருப்பு உபயோகிக்கலாம், அதிகபட்சம் 5. செருப்பு என்பது அத்தியாவசிய தேவைக்காக மட்டும்தான், ஆடம்பரத்திற்காக கிடையாது. ஆதலால் செருப்பு பயன்படுவதை வைத்தும் நம்மளுடைய பாவ புண்ணியங்கள் இருக்கிறதாம். வாழ்க்கையில் நாம் ஒரு சில தவறுகளை தெரியாமல் கூட செய்யவே கூடாது. நாம் செய்யக்கூடிய அந்த சின்ன தவறு பெரிய பிரச்சனையை உருவாக்கிவிடும். எதிர்காலத்தில் ஏதோ ஒரு பிரச்சனையில் சிக்கிக்கொள்ளப் போகின்றோம் என்பதை உணர்த்துவதற்காகவே நமக்கு சில அறிகுறிகளை அந்த ஆண்டவன் காண்பித்து கொடுப்பான். அந்த வரிசையில் செருப்பு பற்றிய சில சாஸ்திர ரீதியான விஷயங்களை தான் இந்த பதிவின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். இதையெல்லாம் செய்தால் நல்லது நடந்து விடுமா, பணக்காரர் ஆகி விடுவோமா என்று யோசிக்காதீங்க. இதையெல்லாம் பின்பற்றினால் வாழ்க்கையில் நல்லபடியாக வாழலாம். அதற்காகத்தான் முன்னோர்கள் நமக்கு நல்ல விஷயங்களை எல்லாம் அனுபவித்து ஆராய்ந்து சொல்லி வைத்து சென்றுள்ளார்கள். அதிலிருந்து ஒரு சில நல்ல விஷயங்களை இன்று நாமும் தெரிந்து கொள்வோம். காலில் போடக்கூடிய செருப்பு தானே, அதில் என்ன இருக்கிறது, அதை எப்படி போட்டால் என்ன என்று மட்டும் அலட்சியமாக நினைக்கவே கூடாது. நம்முடைய கையில் எப்படி ரேகைகள் இருக்கின்றன, அதே போல காலிலும் ரேகைகள் இருக்கின்றது. நம்முடைய தலையெழுத்தை நிர்ணயிக்கக்கூடிய கைரேகை மட்டுமல்ல, கால் ரேகையும் தான். நம்முடைய உடம்புக்குள் கெட்ட சக்தி ஊடுருவக்கூடிய முக்கியமான ஒரு இடம் என்றால் அது பாதம்தான். பாதக்காலின் வழியாகவும் எதிர்மறை ஆற்றல் நம் உடம்புக்குள்ளே செல்லும். நாம் பாதுகாக்கும் காலணிகளை மிகவும் கவனத்துடன் வைத்துக் கொள்ள வேண்டும். மேலும் இன்னொருவர் அணிந்திருக்கும் செருப்பை நாம் பயன்படுத்துவதன் மூலம் அவர்களின் எதிர்வினை சக்திகளும் எல்லாம் நம்மை வந்து சூழ்ந்து கொள்ளுமாம். ஏனென்றால் அவர்கள் அந்த செருப்பை போடும் பொழுது நல்ல எண்ணங்களையும் நினைத்திருக்கலாம், தீய எண்ணங்களையும் நினைத்திருக்கலாம். காலில் உள்ள பாதங்களின் ரேகைகளுக்கு அவ்வளவு சக்தி உண்டு. அது செருப்பில் சில நாட்களாக மாதங்களாக படும் பொழுது அவர்களின் சக்திவேல் முழுவதும் இந்த செருப்பில்தான் அடங்கும். அது செருப்பில் சில நாட்களாக மாதங்களாக படும் பொழுது அவர்களின் சக்தி முழுவதும் இந்த செருப்பில்தான் இருக்கும். அதாவது நல்ல நினைவாக இருந்தாலும் சரி, தீய நினைவாக இருந்தாலும் சரி, அதனால் எப்பொழுதும் தன்னுடைய செருப்பையே உபயோகித்து பழகுங்கள். வருடக்கணக்கில் பயன்படுத்தி தேய்ந்து போன செருப்பை மாற்றாமல் அப்படியே போடுவது ரொம்ப ரொம்ப தவறு. ரொம்பவும் தேய்ந்து போன செருப்பை அணிபவர்கள் தரித்திரத்தின் பிடியில் சிக்கிக் கொள்வார்கள். அதே போல செருப்புகளை அதிகமாக வாங்கி உபயோகிக்க கூடாது. தேவைக்கு ஏற்பவே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். புதிய செருப்பு வாங்க முடியாத சூழ்நிலையில் அவசரத்திற்கு ஒரே ஒரு முறை கிழிந்த செருப்பை தைத்து போடலாம். சில பேர் கிழிந்து கிழிந்து தைத்து தைத்து அந்த செருப்பில் தையல் போடுவதற்கு இடம் இருக்காது.
அப்படி அந்த செருப்பை தைத்து தைத்து போடுவார்கள். கேட்டால் சிக்கனம் என்பார்கள். அது பேர் சிக்கனமில்லை, கருமித்தனம். இது ரொம்ப ரொம்ப தவறு. ஒரு மனிதன் இப்படிப்பட்ட ஒட்டுகள் போட்ட செருப்பை பயன்படுத்தவே கூடாது. அப்படி செருப்பை தைத்து தைத்து மீண்டும் மீண்டும் போடக்கூடிய நேரம் வருகிறது என்றால் உங்களுக்கு கஷ்டகாலம் வரப்போகிறது என்பதற்கான அறிகுறிதான் அது. மேலும் கோவிலில் செருப்பு தொலைந்தால் நம்மை விட்டு தரித்திரம் நீங்கிவிட்டது என்று சொல்வார்கள். இப்படியெல்லாம் ஒன்றுமில்லை. chappal தொலைந்ததுதான் மிச்சம். அது எல்லாம் மூட நம்பிக்கை.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.